Olympia பக்கமா நானும் ஹேனி நடந்து போயிட்டே இருந்தோமா. என்ன அங்க ஒரு புதுசா ஒரு ட்ரக் நிக்குதே சொல்லிட்டு அங்க போயிருந்தோம். அங்க வந்து நான் இது கரெக்டா எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Olympia tech park பின்னாடி பேக் சைட்ல இருக்கு Guindy ல. சோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஹேனி வந்து அந்த போர்டு படிச்சிட்டு இருந்தா, முத்து சீரக சம்பா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு ஒரு வார்த்தையா படிச்சுட்டே இருந்தாங்களா. அம்மா சீரக சம்பானா என்னம்மா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. அரிசி வந்து நீட்டா இல்லாம சின்னதா இருக்கும், அதுல பிரியாணி செய்வாங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொன்னேன். சரி ஓகேம்மா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி வாங்கியிருந்தோம். ஒரு பிரியாணி வந்து 130 ரூபாய். அளவு வந்து ஹாஃப் பிளேட் பிரியாணி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு வந்து கொஞ்சம் பெரிய பீஸ் சிக்கன் வச்சு, ஸோ ரைஸ் வந்து ஒரு ஆள் தாராளமா சாப்பிடக்கூடிய அளவு ரைஸ், சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் ரைத்தா, ஒரு முட்டை வச்சு தராங்க. சிக்கன் 65 இருந்துச்சு, அது காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நாங்க போன டைம்ல. ஸோ சிக்கன்லாம் வந்து சூப்பரா வெந்திருந்தது. நம்ம வீட்டுல வந்து ஒரு பார்த்து பார்த்து சமைப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்ல வந்து இருந்தது. சிக்கன் கிரேவியும் நல்லா காரசாரமா நல்லாவே இருந்தது. கண்டிப்பா நீங்க அந்த பக்கம் போறீங்க, உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ்ல பண்ண பிரியாணி பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் தாராளமா. ஒருத்தர் சாப்பிடக்கூடிய அளவுல கரெக்டான அந்த பதத்துல இருந்தது மெயினா. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நானும் ஹேனியும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஹேனிமாக்கு ஒரே சிரிப்பு. ஏன்னா வீட்டுல வந்து சீரக சம்பா ரைஸ் ஒரு வாட்டி தான் பண்ணியிருக்கேன், அது எனக்கு அவ்வளவா சரியா வரல. ஸோ அதெல்லாம் வச்சு அப்படியே பேசிக்கிட்டு ஹேனி பாப்பாக்கு நான் ஒரு வாய் ஊட்டி விட்டேன், அந்த அம்மா வந்து எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டாங்க. அம்மா நல்லா இருக்குல்லம்மா இந்த பிரியாணியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆமா ஹேனி நல்லாதான் இருக்கும் இந்த பிரியாணியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மட்டனுக்கு பதிலா சிக்கனுக்கு பதிலா மட்டன் இருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் நான் நினைச்சேன். Thank you. Subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க.